புதிய ஒரு கோட்பாட்டை உருவாக்க வேண்டும் என்றால் அது விமர்சிப்பார்கள் ஏற்பார்கள் எதிர்ப்பார்கள் என்றெல்லாம் கவலைப்பட்டுக் கொண்டிருக்க முடியாது அப்படி புதிய ஒரு தத்துவத்தை முன்னிறுத்தி அதை மக்களிடையே கொண்டு போய் சேர்த்து வெற்றி பெறுவதற்கு ஒரு போர் வீரனை விட துணிவும் வீரபம் அவசியம் என்கிறார் ஐயா இறை என்பவர் அதற்கேற்ப உங்கள் பிள்ளைகள் எதற்கு மஞ்சாமல் அடகக்கு முறை ஒழுக்குமுறை அச்சுறுத்தல் எதற்கு மஞ்சாமல் வீர தமிழ் மகன் பிரபாகரனின் பிள்ளைகளாக துணிந்து இந்த களத்திலே நிற்கிறோம் நாங்கள் தலைவர்களை நம்பி அல்ல வருங்கால தலைமுறை தம்பி தம்பிதங்கைகளை நம்பி இந்த களத்திலே நிற்கிறோம் கோழிகளை கொட்டி தேர்தலை எதிர்கொள்ளாமல் உயர்ந்த கொள்கையை முன்னிறுத்தி களத்திலே நிற்கிறோம் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் என்பது இங்கே தேர்தல் முறையிலே பண சீர்திருத்தங்களை நாட்டில் இருக்கிற கோட்பாடு முப்பது கோடி மக்கள் தொகை இருக்கும் போது பாராளுமன்ற உறுப்பினரும் ஆனால் நூத்தி முப்பது கோடி மக்களை சட்ட பிறகும் அதே ஐநூத்தி நாற்பத்தி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் உங்கள் பிள்ளைகள் சொல்வது அந்த அமைப்பு மாற்றம் என்பது ஆறு சட்டமன்றத்திற்கு பாராளுமன்றம் என்பதை மாற்றி மூன்று சட்டமன்றத்திற்கு ஒரு பாராளுமன்றம் என்று கொண்டு வந்தால் உரிய பிரதிநிதித்துவம் கிடைக்கும் எல்லோருக்கும் என்று சொல்கிறோம் அமைப்பை மாற்ற சொல்கிறோம் பெண்களுக்கு சரிவிகித இடவா இடஒதுக்கீடு கொடுக்க சொல்கிறோம் ஆணுக்கு பெண் சமம் என்கிற கோட்பாட்டை நாங்கள் ஏற்கவில்லை ஆணும் பெண்ணும் சமம் என்ற அடிப்படையில் தான் எளிய பிள்ளைகள் நாங்களே தொடர்ச்சியாக தேர்தலில் சமவமைப்பு பெண்களுக்கு கொடுத்தோம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இருபது பெண்கள் இருபது ஆண்களுக்கு வாய்ப்பு கொடுத்தோம் இப்பவும் இருபது பெண்கள் இருபது ஆண்களுக்கு வாய்ப்பு சமவாய்ப்பு கட்சிகள் பெரிய கட்சிகள் எல்லாம் இதை செய்ய தவறுகிறது ஆட்சியில் பங்கேற்க வேண்டும் கட்சியிலே தேர்தலில் நிற்பதற்கு இடம் கொடுக்கிறது என்றால் அதற்காகத்தான் மகளிருக்கு என்று தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்களுக்கு என்று தனி இருப்பது போல பெண்களுக்கு தனி தொகுதி ஒதுக்க வேண்டும் என்று கேட்க நாற்பது இருபது இடங்களில் நாங்கள் நிறுத்திருக்கிற இடங்களில் பெரும்பாலான இடங்களில் ஆண் வேட்பாளர்களோடு என் தங்கைகள் நோதுகிறார்கள் அப்போது அது பெண்களுக்கு தொகுதியாக இருந்தால் பெண்கள் மட்டுமே நோடக்கூடிய ஒரு தொழிலாக இருந்தால் அதில் தகுதி வாய்ந்த உண்மையை நேர்மையுமான திறமை மிக்க பெண் யாரோ அவர் தேர்வு செய்யப்படுவார் அதான் பெண்களுக்கு நாம் கொடுக்கிற முன்னுரிமையாக இருக்க முடியும் வெறுமனை வெற்றிக்குச்சலாக பயனில்லை அதை யதார்த்தத்தில் நடைமுறையில் கடைபிடிக்க வேண்டுமானால் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் செய்கிற முயற்சியை எல்லோரும் செய்ய வேண்டும் என்பதுதான் அதனால் தான் அதை அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் என்கிறோம் நாட்டின் முதல் குடிமகள் முதல் குடிமகன் இது மக்களாட்சி மக்களாட்சி தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட நாடு மக்களாட்சியின் தலைவர் யார் தலைவன் யார் குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவரை மக்கள் தேர்வு செய்ய முடிகிறதா இல்லை அந்த வாய்ப்பில்லை மக்களாட்சியின் தலைவரையே மக்கள் தேர்வு செய்ய முடியவில்லை என்றால் அது மக்களாட்சிக்கான துரோகம் அது மக்களாட்சி தத்துவத்திற்கு எதிரானது இன்றைக்கு இருக்கிற குடியரசுத் தலைவர் அம்மா திரபதி முருவர்களை மக்கள் தேர்வு செய்யவில்லை மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்கள் தேர்வு செய்து கொண்டார்கள் அது துரோகம் என்கிறோம் வார்டு கவுன்சிலருக்கு வரிசையில் வாக்கு செலுத்துகிற நாங்கள் இந்த நாட்டின் மத குடிமையை குடிமகனை தேர்வு செய்ய நாங்கள் வரிசையில் நின்று வாக்கு செலுத்த மாட்டோமா வேட்பாளரை நிறுத்துங்கள் நாங்கள் தேர்வு செய்கிறோம் மக்களை சந்தித்து வாக்கு பெற்று நன்மதிப்பை பெற்று வருகிற ஒரு ஒரு பிரதிநிதிக்குத்தான் மக்களினுடைய வழி தெரியும் அவருடைய வேதனை புரியும் மறுமுறை தேர்தல் நிற்கும் போது மக்கள்கிட்ட வாக்கு வாங்க நாம் மக்களின் நலம் சார்ந்த திட்டங்களுக்கு சட்டங்களுக்கு கையெழுத்து விட வேண்டும் என்ற எண்ணம் வரும் நியமன உறுப்பினருக்கு அது வராது உதாரணமாக தமிழ்நாட்டிலே எட்டு கோடி மக்களின் பிரதிநிதித்துவத்தை பெற்று மக்களால் நிறுவப்பட்ட அரசு அதன் தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அவருக்கு இல்லாத வலிமை ஒரு நியமன உறுப்பினர் ஆர் என் ரவிக்கு என்றால் அது எவ்வளவு பெரிய ஜனநாயக துரோகம் என்பதை நீங்கள் பாருங்கள் மக்களின் நலன் சார்ந்த ஒரு சட்டத்தை ஒரு திட்டத்தை தீட்டி இதில் கையெழுத்திடுங்கள் என்று அனுப்பினார் ஒரு ஒற்றை நபர் ஒற்றை நபர் எட்டு கோடி மக்கள் நிறுவ அரசு தேர்வு செய்து ஒரு சட்டத்தை பண்ணி ஒரு திட்டத்தை பண்ணி அனுப்பினால் ஒரு நியமன உறுப்பினர் கையில் மறுக்கிறார் அப்படி என்றால் மக்களின் நலன் சார்ந்த திட்டங்கள் கிடப்பிலை கிடக்கிறது இது ஜனநாயக துரோகம் இந்த அமைப்பை மாற்று என்கிறோம் இதுதான் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் என்கிறோம் அரசியல் மாற்றம் என்றால் இங்கே கட்சி அரசியல் தேர்தல் அரசியல் தான் நீண்ட காலமாக இருக்கிறது ஒரு கட்சி ஆட்சிக்கு வரும் தேர்தலை சந்திக்கும் ஆட்சிக்கு வரும் ஆட்சிக்கு வந்த பிறகு அடுத்த தேர்தலை பற்றியே சிந்திக்கும் அரசியல்வாதிகள் எப்போதும் அடுத்த தேர்தலை பற்றி சிந்திப்பார்கள் தலைவர்கள் மட்டும்தான் அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திப்பார்கள் அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திக்கிற தலைவர்கள் உருவாக வேண்டுமா தேர்தலை பற்றியே சிந்திக்கிற அரசியல்வாதிகள் வேண்டுமா என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்திக்கணும் இங்கே கட்சி அரசியல் தேர்தல் அரசியல் தான் இருக்கிறது ஏதோ ஒன்றையும் ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களின் நலன் சார்ந்து மக்களின் தேவை அறிந்து சேவை செய்கிற பழக்கம் இல்லை அடுத்த தேர்தலில் எப்படி வெல்வது அதை நோக்கி எப்படி திட்டங்கள் தீட்டுவது இதேதான் இதே தான் இதே தான் அதைத்தான் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள் தேர்தலை குறிவைப்பார்கள் தேர்தல் வரும்போது சிலிண்டர் விலை இருநூறு ரூபாய் குறையும் அப்ப இதுவரை அந்த இரநூறு ரூபாய் இருப்பது மக்களுக்கு சுமையாக இருக்குது கஷ்டமாக இருக்குது தெரியுது அப்போ ஏன் குறைக்கல தேர்தல் வரும்போது குறையுது ஏன்னா கோலத்தில் இருப்பார்கள் வாக்கு போட மாட்டார்கள் அதுதான் ஏமாற்று என்கிறோம் அதான் தேர்தலின் தேர்தல் தேர்தல் அரசியல் என்கிறோம் மக்கள் அரசியல் என்றால் மக்களின் சுமை மக்களுக்கு வரி சுமை இருக்கிறது இருக்கிறதுன்றது நீங்கள் வட இந்தியாவில் ஐந்து மாநிலங்களில் தேர்தல் வரும்போது அம்மா நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உட்கார்ந்து இருநூறு பொருட்களுக்கான ஜிஎஸ்டி வரியை குறைத்தார்கள் அப்படி என்றால் அந்த சுமை மக்களுக்கு அழுத்தமாக இருக்கிறது கஷ்டமாக இருக்குது தேர்தலில் வாக்கு பெற வேண்டுமென்றால் வரியை குறைத்தாக வேண்டும் என்று தேர்தல் நேரத்தில் உட்கார்ந்து குறைக்கிறீர்கள் அதுதான் தேர்தல் அரசியல் என்கிறோம் உண்மையில் மக்கள் நலன் சார்ந்த அரசியலாக இருந்தால் இந்த வரி சுமையை விதித்திருக்கவே மாட்டார்கள் அது சிரமம் என்று தெரிகிறது அப்போது ஏன் செய்கிறீர்கள் அதுதான் இங்கே நாம் நாம் எழுப்புகிற அரசியல் மாற்றம் அரசியலையே மாற்ற வேண்டும் என்கிறோம் செய்தி அரசியலை தவிர்த்து செயல் அரசியல் சேவை அரசியலுக்கு வர வேண்டும் கட்சி அரசியல் தேர்தல் அரசியலை தாண்டி மக்கள் அரசியல் மக்களுக்கான அரசியலுக்கு வர வேண்டும் என்பதால் அரசியல் மாற்றம் என்கிறோம் மக்கள் நலன் சார்ந்து சிந்திப்பது ஆட்சிக்கு வருகிற வரை தேர்தல் முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு அடுத்த தேர்தல் வரும்போது அதை பத்தி சிந்திக்கலாம் மீதி இருக்கிற ஐந்தாண்டு காலம் மக்கள் நலனை பற்றி சிந்திக்கலாம் என்று வருவதுதான் அரசியல் மாற்றம் மக்கள் அரசியல் அதை தான் நாங்கள் செய்யணும்னு நினைக்கிறோம் செய்ய சொல்றோம் அதான் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் என்கிறோம் மக்களால் மாநிலங்களவை உறுப்பினராக யாரும் இருக்கலாம் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒருவர் மந்திரியாக இருந்து அதிகாரத்தை செலுத்த வேண்டும் நீங்கள் உங்களை தோற்கடித்தால் ஏதாவது ஒரு மாநிலத்தில் போய் ராஜ்யசபா உறுப்பினராக மாநிலங்களின் உறுப்பினராக போய் மந்திரியாய் அதிகாரத்தை செலுத்து என்பது மக்களுக்கிட்ட அதிகாரம் இல்லை மக்களுக்கான அதிகாரம் இல்லை அதனால்தான் மக்களுக்கான அதிகாரம் மிக வலிமையானது என்கிறார் அண்ணல் அம்பேத்கர் நாங்கள் அந்த அதிகாரம் எம் மக்களுக்கானது என்கிறோம் மக்களுக்கான அதிகாரம் வர வேண்டும் என்றால் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒருவர் தான் மந்திரியாக இருக்கணும் நீங்க பத்து ஆண்டுகள் இந்த நாட்டை ஆண்டாய மன்மோகன் சிங் ஒரு முறை கூட மக்களை சந்தித்து ஒரு ஓட்டு கூட வாங்கவில்லை நாட்டின் மிக உயர்ந்த பதவி பதவி அந்த முதன்மை மந்திரி பதவி அமைச்சர் பதவியை தேர்தலில் இன்று மக்களின் நன்மதிப்பை பெற்று வாக்கை பெறாத ஒருவர் பத்து ஆண்டுகள் அதிகாரத்தை செலுத்தி விட்டார் ஐயா அருண்ஜேட்லி அவர்கள் தோற்கடிக்கப்படுகிறார் ஒன்றரை லட்சம் ஓட்டிலே தோற்கிறார் ஆனால் அவரை மாநிலங்கள உறுப்பினர் ஆக்கி கொண்டு போய் அவரை நிதியமைச்சராக்கி ஒரே ராத்திரியில் பணம் செல்லாது என்று போயிட்டார் அப்ப மக்களிடத்தில் அதிகாரம் இல்லை மக்கள் அவர் மந்திரியாக வரக்கூடாதுன்னு தோற்கடிக்கிறான் ஆனால் நீங்க தேர்வு செய்து கொண்டு போய் மறுபடியும் அவர் கையில் அதிகாரத்தை கொடுக்கிறீர்கள் இதுதான் அடிப்படை அமைப்பு அரசியலை மாற்ற வேண்டும் உங்கள் பிள்ளைகள் துரிகிறோம் இது சாத்தியப்படுமா சீமான் எது ஒன்றும் சாத்தியத்திலிருந்து பிறப்பதில்லை உலகத்திலே என் அன்பு சொந்தங்களே தேவையில் இருந்து பிறக்குது இது தேவையா தேவையில்லையா அதான் கேள்வி சட்டமன்ற உறுப்பினரார் இருக்கும் போதே பாராளுமன்ற உறுப்பினருக்கு போட்டி போடுகிறார் ஆனால் பாராளுமன்ற உறுப்பினராக வென்று விட்டால் சட்டமன்ற பதவியை விளக்குவார் பண்ணுவார் அங்கே ஒரு இடைத்தேர்தல் வரும் அந்த தேர்தல் யார் மீது நீக்கப்படுகிறது மக்களின் மீது மக்களின் பணத்தின் மீது மக்களின் வரிப்பணம் வீணாக செலவாகுது அப்ப என்ன செய்யணும் அந்த இடத்துல வென்றவர் யார் அவர் எத்தனை லட்சம் வாங்கினார் மூணு லட்சம் இரண்டாவதா வந்தவர் யார் ரெண்டரை லட்சம் அப்ப ரெண்டாவதா வந்தவர் இடைப்பட்ட காலம் ரெண்டு ஆண்டுகள் இன்னும் இருக்கா ரெண்டு ஆண்டுகள் அவர் சட்டமன்ற உறுப்பினராக தொடர்வார் என்று மாற்றுவதுதான் அமைப்பு மாற்றம் என்று சொல்றோம் இப்போ பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போதே பாராளுமன்ற வேட்பாளராக நிற்கிறார் அவர் ஒருவேளை எம்பி தேர்தலை தோற்று போனால் எம்எல்ஏ பதவியை தொடர்வார் ஆனால் அந்த வாய்ப்பு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி தேர்தலை நிற்க முடியும் நிற்க முடியாது பதவி விலைத்தான் வந்து நிற்கணும் அது கொடுமையாக இருக்கு ஜனநாயகத்தில் எல்லோருக்கும் சரிவாய்ப்பு சம வாய்ப்பு என்பது பொய்யாக இருக்கிறது நீங்கள் ஆண்டுகளாக சின்னத்தை வைத்திருக்கிற ஒரு கட்சி திமுக ஆண்டுகளாக சின்னத்தை வைத்திருக்கிற ஒரு கட்சி அதிமுக நேற்று சின்னத்தை வாங்கி அந்த ரெண்டு கட்சிகளோடு போட்டி போடும் சீமான் என்றால் ஜனநாயகத்தில் சரி வாய்ப்பு இல்லை சம வாய்ப்பு இல்லை அப்ப என்ன செய்யலாம் சீமான் என்ன செய்யலாம் கேஷ்லாமிக்கை நீங்கள் சிம்பல் எலக்ஷனுக்கு வாங்க எல்லாருக்கும் நம்பர் கொடு அமெரிக்கா மாதிரி கொடு அமெரிக்கா ஆ அமெரிக்கா நீ எல்லாத்துக்கும் அமெரிக்கா பேரிக்காவே இருக்கான்னு பேசுகிறேன் நீ அமெரிக்கா மாதிரி நம்பர் முறைக்கு வா அவனுக்கு நூற்றி ஒன்னு எனக்கு இரநூத்தி ஒண்ணு அவனுக்கு ஐநூற்றி ஒண்ணு அவனுக்கு முந்நூற்றி தொண்ணூறு ஒவ்வொரு தேர்தலுக்கும் நம்பர் சிம்பிள்லெஸ் எலெக்ஷன் அப்படி என்ன செய்கிற படிக்காதவன் என்ன பண்ணுவான் படிக்க வைக்காம விடுதலை பெற்ற இந்தியாவில் எல்லாரும் படிக்க வைக்காம என்னத்தை கிழிச்சிக்கிட்டு இருந்த நீ படிக்க வை ஒன்னு ரெண்டு கூட தெரியாதவன் எப்படி ஒழுங்கா தனக்கு ஓட்டு போட்டு தனக்கான தலைவனை தேர்வு செய்வான் என்கிற கேள்வி எழுதா இல்லாதா நீ நம்பர் முறை கொடு அதெல்லாம் தெரியும் அதுக்கு வா சிம்பிள் செலக்ஷனுக்கு வா இல்ல ஒரு சிம்பல் கொடுத்து தான் ஆகணும் ஒரு சின்னம் கொடுத்து கொடு அப்ப ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் புதிது புதிதாக சின்னங்களை கொடு புதுசா கொடு இந்த தேர்தலில் புதுசாக ஒரு சின்னத்தை வைத்து போட்டி போடுகிறவன் நான் மட்டும்தான் நான் மட்டும்தான் குக்கர் அதே குக்கர் மாம்பழம் மாம்பழம் அதே சைக்கிள் அதே ரெட்டால அதே உதய அப்போ எடு சூரியன் எடு புதுசாக ஒரு சின்னத்தை கொடு என்ன நெயில் கட்டுற கொடு ஏசி ஏசி வச்சுக்கிற கொடு ஒரு வாலியை கொடு ஒரு அண்டாவை கொடு இதெல்லாம் எப்படி என்ன ஜனநாயகம் இருக்கு கூட்டணி வச்சா கேட்ட சின்னம் கொடுப்பேன் கூட்டணி வைக்கணும் இருந்த சின்னத்தை எடுப்பேன் இதுவா ஜனநாயகம் இது இது ஒரு கொடுமை இல்லையா இது சர்வாதிகாரம் கூட கிடையாது கொடுங்கோன்மை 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 இதை ஒழிக்கணும் காங்கிரஸ் பிஜேபி ரெண்டு பேரையும் ஒழித்தா இந்தியா வளரும் வாழும் என்பதை அறிவார்ந்த மக்கள் புரிஞ்சு கொள்ளணும் ஒற்றை கட்சி ஆட்சி முறை எதுக்கு இந்தியாவுக்கு ஒரு கட்சி இந்தியாவுக்கு எதுக்கு ஒரு கட்சி இந்த நாட்டில் நாங்க இருக்கோம் அந்த நாட்டில் ஒரு கட்சி இருக்கு தெலுங்கால அங்கு கர்நாடகாவில் ஒரு கட்சி ஆந்திரா ஆந்திராவுக்கு ஒரு கட்சி இந்த கட்சியெல்லாம் ஜெயிச்சு வரட்டுமே இந்தியாவை யாராடுறது கூடி பேசி உட்கார்ந்தாலுமே ஒரு ரவுண்ட் டேபிள போடுறான் ஒரு வட்டம் பேச போடுறான் உட்காந்து பேசி ஏதாவது அதிகம் இடம் வச்சிருக்கான் யாருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படலை குஜராத்தியே ரெண்டு முறை ஆண்டுட்டார் மூணாவது முறையும் நிற்கிறார் அப்ப நாங்கள்லாம் இந்தியர் இல்லையா நாங்கள்லாம் அந்த நாட்டு குடிமக்கள்லையா குஜராத்தி மட்டும்தான் வரி கட்டுறான் தமிழங்கட்டலையா என்னது கொடுமை என்ன கொடுமை நாலு பேர் தான் ரெண்டு குஜராத்தி விற்கிறாங்க ரெண்டு குஜராத்தி வாங்குறாங்க இந்தியாவை விற்கிற குஜராத்தி மோடி அமித்ஷா வாங்குற குஜராத்தி அம்பானி அதானி ரெண்டு குஜ நாலு பேர் மோடியோட வலதுகை இடதுகை அம்பானி அதானி நீ நினைச்சு பாரு பேரிடர் காலங்களில் கூட உன்னை ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு எடுத்துட்டு போய் இறக்குறதுக்கு விமானம் இல்லை குஜராத்தில் ஒரு உள்நாட்டு முனைமோ அந்த ஏர்போர்ட்டை பன்னாட்டு முனைமா பத்து நாளில் மாற்றி நூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட விமானங்கள் ஏறி இறங்குறதுக்கு அம்பானி மகன் திருமணத்துக்கு மாத்தி கொடுக்குது இந்த அரசுனா யாருக்கு வேலை செய்த மக்களுக்கா முதலாளிக்கா நீங்கள் தேர்வு செய்ய போகிற தலைவர் மக்களுக்கு சேவை செய்கிறவரா முதலாளிகளின் முதலாளிகளின் தரகரா என்பதை ஆய்ந்து தெளிந்து எனது அன்பு மக்கள் சேவை வாக்கு செலுத்தணும் அதிகாரத்தை எதிர்க்க துணிவில்லாதவன் அடிமையாயிருவான் கைகட்டிடுவான் உங்க பிள்ளைகள் எதிர்த்து தொழிஞ்சு நீ செய்தது தவறு என்று சொல்ல முடிகிறது என்றால் தனித்து நிற்பதால் தான் துணிந்து சொல்ல முடியுது கூட்டணி வச்சா அவர் கோச்சு அடுத்த தேர்தல் நமக்கு சீட்டு கொடுக்காம விட்டுருவாரோ நாடு என்னது நாட்டை வந்தோம் சீட்டை கேட்டு முட்டிக்கால் ஓடுறது கேவலத்தில் என் அன்பு மக்கள் உங்கள் பிள்ளைகளின் தனித்துவத்திற்கு துணிவுக்கு வீரத்திற்கு உண்மைக்கு நேர்மைக்கு பணம் இல்லாமல் இந்த பிள்ளைகள் துணிந்து நிற்கிறார்கள் உண்மைக்காக போராடுகிறார்கள் என்பதை நீங்கள் நம்பினால் உங்கள் மதிப்புமிக்க வாக்கை எங்களுக்கு தந்து என் தம்பி பொறியாளர் சந்தோஷ்குமார் அவர்களை வெற்றி பெற செய்யுங்கள் அவரின் வெற்றி என்பது நாம் தமிழர் கட்சியின் வெற்றி அல்ல சீமானின் வெற்றி அல்ல சந்தோஷ்குமார் வெற்றி அல்ல உங்களின் வெற்றி இந்த மக்களின் வெற்றி மாற்றத்தை விரும்பும் ஒவ்வொருவரின் வெற்றி மாற்றத்தை நீங்கள் எங்கு தேடுகிறீர்கள் உங்களிலிருந்து தொடங்குங்கள் உங்களிலிருந்து தொடங்குங்கள் நான் மாறுகிறேன் நீங்கள் மாறுங்கள் மாறுவோம் மாற்றுவோம் மாறும் நாடு நான் என் தெருவை சுத்தம் பண்ணுகிறேன் இறங்கி கூட்டுகிறேன் சுத்தம் செய்கிறேன் நீங்கள் உங்கள் தரவை சுத்தம் செய்யுங்கள் அவர் அவர் தரவை சுத்தம் செய்யட்டும் தேசம் தானாக சுத்தமாகிவிடும் இதுதான் உடன் பிறந்தவர்களை புரட்சி நாடு சரியில்லை நாடு சரியில்லை நாடு சரியில்லை என்று சொல்லிக்கொண்டிருப்பவன் தான் சரியில்லை சரியில்லை யாரு சரி செய்யறது யோசி நீ சரி செய்யணும் சரி செய்வோம் மாற்றத்திற்கான அன்பு மக்கள் உங்கள் பிள்ளைகளின் பேச்சை கவனிக்கிற என் அன்பு மக்கள் எளிய பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கு தந்து வெற்றி பெற செய்யுங்கள் நீங்கள் பாரதிய ஜனதா புதிதாக தொடர்ச்சியா பத்தாண்டு ஆண்டுச்சு காங்கிரஸ் அதுக்கு முன்னாடி பத்தாண்டு தொடர்ச்சியா அன்றுச்சு திமுக முப்பத்தி ஒன்பது உறுப்பினர்களை இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் கொடுத்து அனுப்பினீர்கள் உங்கள் பிரச்சனை உங்களுக்கு இருக்கிற சிக்கல் எதற்காவது ஒன்றுக்கு குரல் கொடுத்தது பேசியது அந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டது என்று உண்டா தொகுதி அவரது பாராளுமன்ற உறுப்பினர் மறுபடியும் அதே தான் போய் மேசை தட்டி பெஞ்சை தேய்ச்சிட்டு வர்றதை தவிர ஒன்னு நடக்கப்படுது அதான் நடக்கும் அதிமுக புதுசு அதிகாரத்துக்கு வரப்போகுதா இந்த நாலு கட்சிகளும் ஆண்ட கட்சிகள் அதிகாரத்தில் இருக்கும் கட்சிகள் கட்டமைப்பு அதிகார கட்டமைப்பு ஊடக வலிமை பொருளாதார வலிமை எல்லாம் கொண்ட கட்சிகள் தனித்து நின்று மக்களை சந்திக்க பயப்படுது காரணம் நேர்மை இல்லை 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 உண்மை தனித்துவம் கூட்டணி வாக்கை பெற்று வெல்ல முடியும் என்கிற நம்புகிறது நாங்கள் தேவையில்லை மக்களை முழுமையாக நம்பி களத்தில் நிற்கிறோம் பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலை இருந்தால் முதலாளிகளுக்கான அதிகாரம் கட்டமைக்கப்படுமே ஒழிய அடித்தட்டு மக்கள் அன்றாடம் காட்சிகள் ஏழை எளிய மக்கள் உழைக்கும் மக்களுக்கான அதிகாரம் வராது நூறு கோடியை செலவு செய்து வேட்பாளராக வென்று போய் அவர் மக்களுக்கு சேவை செய்வாரா அவர் லாப தேவையில் கவனம் பண்ணுவாரா மக்கள் சேவையில் கவனம் செய்வாரா அறிவார்ந்த மக்கள் என் அன்பு தமிழ் சொந்தங்கள் எண்ணிலும் இலையை என் தம்பி தங்கைகள் இதையெல்லாம் எண்ணி பார்த்து இந்த தேர்தலிலே வாக்கு செலுத்த வேண்டும் மாற்றம் என்பது சொல் அல்ல செயல் பாரதிய ஜனதாவிற்கு மாற்று காங்கிரஸ் அல்ல காங்கிரசுக்கு மாற்று பாரதிய ஜனதாவும் அல்ல திமுக அதிமுக ஒன்று ஒன்று மாற்று இல்லை ஒரு கொள்கை மாறுபாடும் திமுக கொடியில் அண்ணா இருக்க மாட்டார் அண்ணா அதிமுக கொடியில் அண்ணா இருப்பார் இதை வேற ஏதாவது கொள்கை மாற்று இருக்கா இல்ல பிஜேபி காங்கிரசுக்கு ஏதாவது கொள்கை மாற்று இருக்கா அதே எஜுகேஷன் பாலிசி அதே கல்விக் கொள்கை அதே மருத்துவக் கொள்கை அதே வெளியுறவு கொள்கை அதே பாதுகாப்பு கொள்கை தனியார் மையம் தாராளமயம் உலகமயம் அதே பொருளாதார கொள்கை இந்த நாட்டை சந்தையாக்கி மக்களை நுகர்கிற மந்தைகளாக்குவதை தவிர வேற என்ன சாதித்திருக்கிறார்கள் என்ன சாதித்திருக்கிறார்கள் உலக பெரும் பணக்காரர் அதானி அம்பானி இந்தியாவில் இருக்கிறார் எண்பது எண்பது கோடி மக்கள் ஏழையாக இருக்கிற நாடு இந்தியா ரெண்டே ரெண்டு பேர் பணக்காரனா இருக்கான் இதுக்குத்தான் இந்த இந்த அதிகாரங்கள் கட்டமைக்கப்படுது இதை தகர்க்கணும் முற்று முழுதாக புதிய ஒரு சமூகம் படைக்கணும்னா கட்சி ஆட்சியர்களால் முடியாது மக்கள் புரட்சி என்றால் தான் முடியும் அதனால்தான் இது மக்கள் ஜனநாயக புரட்சி மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற முழக்கத்தை முன்வைக்கிறோம் எனவே என் அன்பு மக்கள் அறிவார்ந்த என் தமிழ் சொந்தங்கள் கற்ற இந்த சான்றோர் பெருமக்கள் படித்துக் கொண்டிருக்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்கள் உங்களின் மதிப்புமிக்க வாக்கை எங்களுக்கு தந்து வெற்றி பெற செய்யுங்கள் எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி உங்களின் உரிமைக்காக உழைக்கும் மக்களே உங்களுக்கான குரலாக என் தம்பி சந்தோஷ்குமார் இந்திய நாடாளுமன்றத்தில் ஓங்கி ஒழிப்பான் இந்த ஒளிவாங்கி சின்னத்தின் வாயிலாக என்ற உரிமையை தருவேன் உண்மைக்கு நேர்மைக்கு தூய்மைக்கு எளிமைக்கு நாட்டு மக்களின் நன்மைக்கு எல்லாவற்றையும் மாற்ற துடிக்கும் தலைமைக்கு ஒரே சின்னம் இந்த ஒளிவாங்கி சின்னத்திலே மதிப்பு மிக்க உங்கள் வாக்கை தந்து என் அன்பு தம்பி பொறியாளர் சந்தோஷ்குமார் அவர்களை வெற்றி பெற செய்யுங்கள் புரட்சி எப்போதும் வெல்லும் நம் வெற்றியதை சொல்லும் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவோம் இலக்கை வென்றாவோம் நாம் தமில்